வீவர்ஸ் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். தற்போது நாம் பார்க்க இருக்கிற பதிவானது நீட் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிற மாணவர்களுக்கான ஒரு பிரத்யேகமான பதிவு தான். ஸோ நீட் தேர்வுக்காக zoology டாப்பிக்கில் செரித்தல் மற்றும் உட்கிரகித்தல் பகுதியிலிருந்து ஒரு 65 வினாக்கள் மற்றும் அதற்கான விடைகளை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். விடைகளில் ஏதாவது டவுட் இருந்தாலோ அல்லது விடையை பற்றி ப்ரீஃபாக தேவைப்பட்டாலோ கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். அல்லது நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். அந்த குரூப்பில் அதோடைய பிடிஎஃப் வந்து சென்ட் பண்ணுறேன். ஓகே வீவர்ஸ், வீடியோ பார்க்கலாம். வீடியோ பார்க்க முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்முடைய சேனலுக்கு வரதா இருந்தால் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ரெட் கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணக்கூடிய இந்த மாதிரி பயனுள்ள அப்டேட்ஸ் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். நீங்கள் பார்த்து பயனடையலாம். முதலாவது கொஸ்டின், மனிதனின் முதல் நிலை பல்லமைப்பு பின்வரும் எந்த வகையில் நிரந்தர பல் அமைவிலிருந்து வேறுபடுகிறது? முன் கடைவாய் பற்கள். மனிதனின் டைபியோடான் கடைவாய் பற்களின் எண்ணிக்கை 12. மூன்றாவது கேள்வி, பற்களில் டார்டர் என்ற கடினமான படிவை ஏற்படுத்துவது? ஆப்ஷன் ஏ கால்சியம் மற்றும் மெக்னீசியம். கொஸ்டின் நம்பர் 4, சுவை மொட்டுக்கள் நாக்கில் அமைந்துள்ள இடம்? ஆப்ஷன் ஏ நாக்கின் மேற்பரப்பு. மனிதனின் வாய்க்குழியின் தரைப்பகுதியில் நாக்கின் பின்பகுதி ஒட்டப்பட்டுள்ள இடத்தின் பெயர்? Option B frenulum. Question number 6, உணவு விழுங்கும் போது மூச்சு குழாய்க்குள் உணவு சென்று விடாமல் பாதுகாப்பது? Option C epiglottis. ஏழாவது கொஸ்டின், உணவுக்குழல் இரைப்பையில் திறக்கும் திறப்பை நெறிப்படுத்தும் சுருக்கு தசைகள்? ஆப்ஷன் டி கார்டியாக் சுருக்கு தசைகள். கொஸ்டின் நம்பர் 8, GERD என்பது? ஆப்ஷன் ஏ உணவுக்குழல் பின்னோட்ட நோய். கொஸ்டின் நம்பர் 9 பாருங்க. உணவு செரிமான மண்டலத்தின் மிக நீண்ட பகுதி? ஆப்ஷன் பி சிறுகுடல். 10, மனிதனின் சிறுகுடலில் மிக நீண்ட பகுதி?
ஆப்ஷன் சி பின் சிறுகுடல். 11. இரைப்பையின் அமைவிடம்? ஆப்ஷன் ஏ வயிற்றறையின் இடது மேற்பகுதி. கொஸ்டின் நம்பர் 12. பெருங்குடலின் உட்பகுதியில் உள்ள பை போன்ற விரிவுகள்? ஆப்ஷன் டி ஹாஸ்டிரா. 13. மனிதனின் உமிழ்நீர் சுரப்பிகளில் மிக பெரியது எது? ஆப்ஷன் பி மேலண்ண சுரப்பி. கொஸ்டின் நம்பர் 14. இரைப்பை சுவரின் உட்பகுதியில் உள்ள பெப்டிக் செல்கள் சுரப்பது? ஆப்ஷன் சி இரைப்பை நொதி. கொஸ்டின் நம்பர் 15. இரைப்பையில் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை சுரக்கும் செல்கள்? ஆப்ஷன் டி ஆக்சிடிக் செல்கள். 16. கீழ்வருவனவற்றுள் எந்த இணை தவறானது? இல்லை, தவறான இணை ஆப்ஷன் சி ரென்னின் கணைய நீர். கொஸ்டின் நம்பர் 17 பாருங்க. கணைய நீர் மற்றும் பைகார்பனேட் உருவாவதலை தூண்டும் ஹார்மோன்? ஆப்ஷன் சி ஹோலிசிஸ்டோகைனின் மற்றும் செக்ரிடின். கொஸ்டின் நம்பர் 18. பித்த நீரை உற்பத்தி செய்வது? ஆப்ஷன் சி கல்லீரல் செல்கள். 19. கணையம் உற்பத்தி செய்வது? ஆப்ஷன் டி நொதிகள் மற்றும் ஹார்மோன்கள். கொஸ்டின் நம்பர் 20. நாளமுள்ள மற்றும் நாளமில்லா சுரப்பிகளின் பணியை செய்வது? ஆப்ஷன் ஏ கணையம். கொஸ்டின் நம்பர் 21. பெப்சினோஜனை இயங்கும் தன்மை கொண்ட பெப்சினாக மாற்றுவது? ஆப்ஷன் பி ஹைட்ரோகுளோரிக் அமிலம். 22. ட்ரிப்சினோஜனை இயங்கும் தன்மை கொண்ட ட்ரிப்சினாக மாற்றுவது? Option C enterokinase. Question number 23. புரூனாரின் சுரப்பி காணப்படுவது? ஆப்ஷன் பி கோழை கீழ் படலம். கொஸ்டின் நம்பர் 24. முன் சிறுகுடலில் உள்ள புரூனர்ஸ் சுரப்பி சுரப்பது? ஆப்ஷன் சி கோழை மற்றும் நொதி. கொஸ்டின் நம்பர் 25. இரைப்பை நீரில் காணப்படுவது? Option A pepsin, lipase, rennin. Question number 26. Succus entericus என்பது?
ஆப்ஷன் பி சிறுகுடல் நீர். கொஸ்டின் நம்பர் 27, முன் சிறுகுடலில் நுழையும் கணைய நீரில் காணப்படுவது? Option C trypsinogen. Question number 28, லாக்டோஸை நீரார் பகுப்பு செய்து லாக்டேஸ் நொதி மாற்றுவது? ஆப்ஷன் டி குளுக்கோஸ் மற்றும் கேலக்டோஸ். கொஸ்டின் நம்பர் 29, பேயரின் திட்டுகள் உருவாக்குவது? Option B lymphocyte. Question number 30, கீழ்காண்பவைகளில் எது உமிழ்நீரில் காணப்படுவதில்லை? Option C glucose. Question number 31, காசினோஜனை calcium அயனியின் முன்னிலையில் காசினாக மாற்றும் நொதி? Option A rennin. Question number 32, urea மற்றும் அவசியமற்ற அமினோ அமிலங்களை உருவாக்குவதில் பங்கேற்பது? ஆப்ஷன் பி கல்லீரல். கொஸ்டின் நம்பர் 33, கார்போஹைட்ரேட், புரதம் மற்றும் கொழுப்பு பொருட்கள் முழுமையாக செரிமானம் அடையும் பகுதி? ஆப்ஷன் சி சிறுகுடல். கொஸ்டின் நம்பர் 34, என்டிரோகைனேஸ் மாற்றுவது? ஆப்ஷன் ஏ ட்ரிப்சினோஜனை ட்ரிப்சினாக. கொஸ்டின் நம்பர் 35, கார்போஹைட்ரேட் செரித்தலின் முடிவில் மாற்றமடைவது? ஆப்ஷன் பி ஒற்றை சர்க்கரை. கொஸ்டின் நம்பர் 36, இரைப்பையிலிருந்து சிறுகுடலுக்கு கூழ்ம நிலையில் கடத்தப்படும் உணவு? Option C chyme. Question number 37, கணைய லிப்பேஸ் கீழ் கண்டவற்றில் வினைபுரிவது? ஆப்ஷன் பி ட்ரைகிளிசரைடுகள். கொஸ்டின் நம்பர் 38, இரைப்பை பாகு முன் சிறுகுடலில் நுழையும் போது அதன் மீது முதலில் கலப்பது? ஆப்ஷன் ஏ பித்த நீர். கொஸ்டின் நம்பர் 39, கீழ் காண்பவைகளில் எது குறைந்த அளவு pH கொண்டுள்ளது? ஆப்ஷன் ஏ இரைப்பை நீர். கொஸ்டின் நம்பர் 40, பெப்சின் செயலாற்ற உகந்த pH அளவு? Option B 1.8. Question number 41, இரைப்பை குடற் செயல்பாடுகளை கட்டுப்படுத்துவது? ஆப்ஷன் டி நரம்பிய மற்றும் ஹார்மோனின் கட்டுப்பாடு. கொஸ்டின் நம்பர் 42, செரிமானம் அடைந்த உணவு உறிஞ்சப்படும் முறை?
ஆப்ஷன் டி மேற்கூறிய அனைத்தும். அதாவது செயல்மிகு கடத்தல், எளிய விரவல், பொருட்கள் வழி கடத்தல். கொஸ்டின் நம்பர் 43 பாருங்க. குளுக்கோஸ் மற்றும் அமினோ அமிலங்கள் உடலில் உறிஞ்சப்படும் முறை. ஆப்ஷன் ஏ செயல்மிகு கடத்தல். கொஸ்டின் நம்பர் 44, கரையும் தன்மையற்ற கொழுப்பு அமிலம் மற்றும் கிளிசரால் உறிஞ்சப்படுவதற்கு முன் மாற்றப்படுதல். Option B micelles. Question number 45, சிறுகுடலின் கோழை சவ்வினால் உறிஞ்சப்பட்ட மைசிலஸ் மாற்றமடைவது. ஆப்ஷன் சி கைலோமைக்ரான். 46, கொழுப்பு அமிலங்கள் இவற்றின் மூலம் உறிஞ்சப்படுகிறது. ஆப்ஷன் பி நிணநீர் நாளம். கொஸ்டின் நம்பர் 47, குளுக்கோஸ் இவற்றின் மூலம் உறிஞ்சப்படுகிறது. ஆப்ஷன் ஏ இரத்த நுண்ணாளம். கொஸ்டின் நம்பர் 48, உட்கிரகிக்கப்பட்ட உணவுப் பொருட்கள் இரத்தம் மற்றும் நிணநீர் மூலம் முதலில் சென்றடைதல். ஆப்ஷன் டி கல்லீரல். கொஸ்டின் நம்பர் 49, உட்கிரகிக்கப்பட்ட பொருள் புரோட்டோபிளாச பொருளாக மாற்றும் நிகழ்ச்சி. ஆப்ஷன் பி தன்மயமாதல். கொஸ்டின் நம்பர் 50, பெருங்குடலில் உட்கிரகிக்கப்படும் பொருட்கள். ஆப்ஷன் சி நீர் மற்றும் வைட்டமின். கொஸ்டின் நம்பர் 51, உடலுக்கு அதிக அளவு தேவைப்படும் முதன்மை தாது உப்பு. Option A sodium. 52, உடலுக்கு குறைவான அளவு தேவைப்படும் நுண் தாது உப்பு. Option D iodine. Question number 53, உடல் திரவத்தில் மிக அதிக அளவு காணப்படும் அயனி. Option C sodium. Question number 54, நமக்கு நாள் ஒன்றுக்கு தேவைப்படும் கார்போஹைட்ரேட்டின் அளவு. ஆப்ஷன் பி 400 முதல் 500 கிராம். கொஸ்டின் நம்பர் 55, கார்போஹைட்ரேட்டின் கலோரி மதிப்பு மற்றும் உடற் செயலியல் எரிதிறன் மதிப்பு முறையே. ஆப்ஷன் ஏ 4.1 கிலோ கலோரி கிராம் மற்றும் 4 கிலோ கலோரி பெர் கிராம்.
கொஸ்டின் நம்பர் 56, கொழுப்பின் கலோரி மதிப்பு மற்றும் உடற் செயலியல் எரிதிறன் மதிப்பு முறையே. Option B 9.45 kilo calorie per gram மற்றும் 9 kilo calorie per gram. Question number 57 பாருங்க. புரத குறைபாட்டு நோய். Option A marasmus. 58, மஞ்சள் காமாலை தோன்றுவது. ஆப்ஷன் ஏ கல்லீரல் பாதிப்பு மற்றும் ஹெபடைட்டிஸ் வைரஸ் தொற்று. கொஸ்டின் நம்பர் 59 பாருங்க. பித்த கற்கள் தடை ஏற்படுத்தும் நாளங்கள். ஆப்ஷன் டி மேற்கூறிய அனைத்தும். அதாவது சிஸ்டிக் நாளம், கல்லீரல் நாளம் மற்றும் கல்லீரல் கணைய நாளம். கொஸ்டின் நம்பர் 60, பெரினோனோடிஸ் என்பது. ஆப்ஷன் டி குடல்வால் வெடித்தல். கொஸ்டின் நம்பர் 61 பாருங்க. வாய்வழி நீரேற்ற சிகிச்சை முறை மேற்கொள்ளப்படுதல். ஆப்ஷன் சி வயிற்றுப்போக்கு. 62, கீழ்காண்பவைகளில் சரியான இணையை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ ரென்னின் பால் புரதம். 63, வயிற்றுப்புண் ஏற்பட காரணம். ஆப்ஷன் டி மேற்கூறிய அனைத்தும். அதாவது என்னென்ன காரணம்னா ஹெலிகோபாக்டர் பைலேரியா, ஆஸ்பிரின் மருந்தின் தொடர் பயன்பாடு மற்றும் மன அழுத்தம். கொஸ்டின் நம்பர் 64, குவாசியார்கர் புரத குறைபாட்டு நோயின் அறிகுறி. ஆப்ஷன் டி மேற்கூறிய அனைத்தும். அதாவது என்னென்ன சிம்டம்ஸ்னு பார்த்தோம்னா உலர்ந்த தோல், யானை போன்ற வயிறு, முகம் மற்றும் கால்களில் நீர் கோர்த்தல். கொஸ்டின் நம்பர் 65, மராஸ்மஸ் நோயின் அறிகுறி. ஆப்ஷன் டி மேற்கூறிய அனைத்தும். என்னென்ன அறிகுறினா ஃபர்ஸ்ட் ஒன் வயிற்றுப்போக்கு, செகண்ட் ஒன் உடல் மெலிதல், தேர்ட் ஒன் பலவீனம். ஓகே வீவர்ஸ், இப்போ நாம் இந்த பதிவில் ஒரு 15 மினிட்ஸ் செரித்தல் மற்றும் உட்கிரகித்தல் டாப்பிக்கில் ஒரு 65 கொஸ்டின் ஆன்சர் பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா லைக் பட்டனை தட்டிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுபோக நம்மளோட சேனலில் இதே போன்ற பயனுள்ள அப்டேட்ஸ் நிறைய அப்டேட் பண்ணியிருக்கிறோம். அதற்கான பிளேலிஸ்ட் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் போய் அந்த லிங்கை கிளிக் பண்ணி வீடியோஸை பாருங்கள், பயனடைங்க. Okay viewers, thank you for வாட்சிங்.